ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது அவதார நன்னாளை முன்னிட்டு கரூர் கிளை சங்கத்தில் குடில் அன்பர்கள் மற்றும் தொண்டர்கள், கிராமப்புற அன்பர்கள் மற்றும் அவரது குடும்பத்தார்கள் இணைந்து சிறப்பான சித்தர்கள் பூஜை செய்து ஆசானை வழிபட்டு பின்பு அதனைத் தொடர்ந்து ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, குருமா, கேசரி பிரசாதமாக வழங்கப்பட்டது. மற்றும் மதியம் சித்தர் வழிபாடு செய்து சுமார் இருநூறு அன்பர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், கேசரி, இட்லி, குருமா ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் மாலை வேளையில் கரூர் பசுபதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் ஆசான் வழிபாடு செய்து சுமார் ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, குருமா, கேசரி ஆகியவை பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.